சொன்னாலும் சில சமயம் சில பேர் டிஎன்ஏல இருக்கக்கூடியவர்கள் அல்லது டிஎன்ஏ சார்ந்து இங்கு இணையதளங்கள் எழுதுகிறவர்கள் புலம்பெயர்ந்த நாய்கள் குலைக்கட்டும் என்று கூட சொல்லுகின்றார்கள். அப்படியான வார்த்தைகள் வந்து நீங்கள் அந்த புலம்பெயர் குறிப்பாக தமிழகம், இந்தியா, மலேசியா, வெளிநாடுகளில் இருந்த தமிழர்கள் நிறையவே பங்காற்றி இருக்கிறார்கள், டிஎன்ஏ சேர்ந்து பங்காற்றி இருக்கின்ற நீங்கள் அதை அப்ரிசியேட் பண்ணுகிறீர்கள். ஆனால் சில பேர் புலம்பெயர்ந்த நாய்கள் குலைத்துட்டு போட்டுக்கின்ற மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன.
அது அவர்களும் தங்களை சொல்றார்கள், தாங்கள் தான் இங்கே இருக்கிறார்கள், தாங்கள் தான் எழுதுகிறார்கள். அப்ப குலைக்கிறவர் தான் அதை எழுதுவார். உண்மையாக நிதானமாக கையாளுறவர் அதை செய்ய மாட்டார். உண்மை ஒரு அறிவானவன், தன்னுடைய அறிவு ரீதியாக ஒரு இனம் பற்றி சிந்திக்கிறவர், ஒரு தேசிய உணர்வோடு இருக்கிறவருக்கு இப்படியான வார்த்தைகள் சொற்கள் வராது. அவர் நிதானமாக கையாளுவார். ஒரு ஒற்றுமை பலத்தை தான் அவர் விரும்புவார். ஒன்றை பிரிக்கிறதை பற்றி அவர் சிந்திக்க மாட்டார். அப்படி ஒருத்தர் சிந்திக்கிறாரா இருந்தால் அவர் ஒரு வேற நிகழ்ச்சி நல்ல இயங்குறார் தான் அர்த்தம். அதை நாங்கள் சரியா புரிந்து கொண்டால் அவர்களை அந்த நாய்களை சில வேளைகளில் வேற வேற இடங்களுக்கு அந்த மக்கள் ஒதுக்கி விடுவார். ஒரு கட்டத்தில் அவர்கள் இல்லாமல் போவார்கள்.
அண்மை காலத்திலே திரும்பவும் சுமந்திரன் அவர்கள் ஒரு கூட்டத்திலே பேசியிருந்த விடயம் அது சர்ச்சைக்குரியதாக இருந்தது. அவர் இந்த முஸ்லீம் மக்களை யாழ்ப்பாணத்திலே இருந்து வெளியேற்றினது வந்து அது ஒரு தவறான விடயம் என்பது பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். அந்த நேரத்திலே அதற்கு அண்டன் பாலசிங்கம் தலைவர் போன்றவர்கள் அது பற்றி தங்களுடைய குறிப்பிலே கூட குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ராகுல் ஹக்கீமுடன் உடன்படிக்கை புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட கையெழுத்திடப்பட்டது. ஆனால் அந்த பிற்பாடு நடந்த விடயங்களை தெரிவிக்காமல் தனிய முஸ்லிம் மக்களை வெளியேற்றின தவறு என்றது அதை நான் எல்லாரும் ஏற்றுக்கொள்கின்றார். அது உண்மையிலேயே அது மிக பாரதூரமான ஒரு தவறு நடந்தது. அது தவறு நடந்தது என்று சகல தரப்பும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அதை மாத்திரம் தெரிவித்துக் கொண்டு அதற்கு பிற்பாடு முஸ்லிம் மக்களுடன் ஏற்படுத்தப்பட்ட நல்லிணக்கம் தொடர்பாக எதையும் தெரிவிக்காமல் அந்த கருத்து சொல்லப்பட்டது ஒரு சிக்கலை கொண்டு வந்தது அல்லவா?
இதுல ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும் என்னென்றால், ஒன்று இந்த முஸ்லிம் மக்களை யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றியதமைக்கான காரணம் என்ன, ஏன் அது வெளியேற்றப்பட்டது, அதை யாரும் சொல்வதில்லை பெருசாக. மேலே ஒரு ஒரு 90ஆம் ஆண்டுகளில் 88, 89ஆம் ஆண்டுகளில் இந்திய ராணுவம் எங்கள் மண்ணிலிருந்து வெளிக்கிடுகிறது. 87லே காலூண்டிய ராணுவம் 88லும் 89லும் யுத்தம் நடத்தி எங்களோடையே யுத்தம் நடத்தி எங்களை அழித்துவிட்டு அவர்கள் 89இல் அவர்கள் வெளிக்கிடுகின்றார்கள். வெளிக்கிடுகிற அந்த இந்திய ராணுவம் அந்த மண்ணிலே இருந்த காலத்திலேயே ஜிகாத் என்கிற புனித போர் நடத்துகின்ற ஒரு இயக்கம் என்ற பேரில் அவர்களுக்கு ஊடாக இலங்கையினுடைய புலனாய்வாளர்கள் முஸ்லிம் பெயர்களோடு அவர்கள்
முஸ்லிம்கள் அல்ல,
ஆனால் அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, முஸ்லிம் பெயர்களோடு முஸ்லிம்களுக்குள் அவர்கள் ஊடுருவி ஆயுதங்களை அவர்களுடைய இடங்களிலே சேகரித்து வைத்திருந்தார்கள். சாவகச்சேரியில், ஒஸ்மானியா கொளிச்சுக்கு அருகில் எல்லாம் இவ்வாறான ஆயுத கிடங்குகள் அங்கு உருவாக்கப்பட்டிருந்தது. இப்ப 90களில் யுத்தம் தொடங்குகிற பொழுது அங்கே இலங்கை இராணுவம் பூரணமாக தமிழர்களை போராட்டத்தை அளிப்பதற்கும் விடுதலை புலிகளை அளிப்பதற்கும் வகுத்த ஒரு யுக்தியில் இந்த முஸ்லிம் சகோதரர்களை, அதிலும் முஸ்லிம் இளைஞர்களை பயன்படுத்துவதில் கூடிய கரிசனையை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அந்த கட்டத்தில் தான் இது பிடிபட்டது. சாவகச்சேரியில் ஆயுத கிடங்கும், பல தொலைநோக்கிகள், தொலைபேசிகளூடாக பேசுகின்ற 270 செட் போன்ற விடயங்கள் எல்லாம் சாவகச்சேரியில் பிடிபட்டது பல பேருக்கு தெரியும். அப்பொழுது 82க்கும் மேற்பட்ட முஸ்லீம் சகோதரர்கள் விடுதலை புலிகளால் அந்த நேரம் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டால் அவ்வளவு பேரும் அன்றைய காலகட்டத்தில் விடுதலை புலிகளால் மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டிய ஆட்கள். மரண தண்டனை தான் அவர்களுக்கு தீர்வு. ஆனால் அவ்வாறு ஒரு 82 முஸ்லீம் சகோதரர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டால் அரபுலகம் எங்களுக்கு எதிராக திரும்பும். ஒரு முஸ்லீம் சகோதர இனத்தை நாங்கள் இவ்வாறான ஒரு தண்டனைக்கு உள்ளாக்குவது எங்களுக்கு காலத்துக்கு பொருத்தமானதா என்பது அந்த காலத்தில் தலைவர் பிரபாகரனால் மிக தீர்க்கமாக யோசிக்கப்பட்ட ஒரு விடயம். அதே சம நேரத்தில் நீங்கள் கிழக்கு மாகாணத்தை பாருங்கள். ஊர்காவல் படை என்ற பெயரிலே ஊர்காவல் படையோடு இணைக்கப்பட்டிருந்த முஸ்லீம் சகோதரர்களை கொண்டு பல தமிழ் கிராமங்கள் அழிக்கப்பட்டன. பல தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஊரில் கூட பல ராஜரட்னம் என்கிற ஒரு தமிழ் ஆசிரியர் கூட நடு தெருவில் வைத்து துண்டு துண்டாக வெட்டப்பட்டார். பல இளைஞர்கள் வெட்டப்பட்டார்கள். பல பேருடைய வீடுகளில் சூறையாடப்பட்டது. இது முஸ்லீம் ஊர்காவல் படையினரை இராணுவம் பயன்படுத்தியது. இந்த நேரங்களில் இவையற்றையெல்லாம் பொறுக்க முடியாத ஒரு சூழல், கிழக்கில் இருந்து வந்த கருணா, கரிகாலன் போன்றவர்களுடைய அறிக்கைகள், அவர்களால் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்ட விடயங்கள், இந்த விஷயங்களின் மத்தியில் தான் இந்த முடிவு 90களிலே ஒரு சகோதரன் கூட கொல்லப்படக்கூடாது, தற்காலிகமாக இந்த போருக்கு ஒரு முடிவு வரும் வரைக்கும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காகத்தான் அந்த இடப்பெயர்வு மேற்கொள்ளப்பட்டது. அதை நாங்கள் நியாயம் என்று சொல்லவில்லை யாராவது, அது சரி, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம்.
அது
சரி,
நிச்சயமாக ஒரு இன சுத்திகரிப்பு தானே. அவர்கள் வாழ்ந்த பிறந்த மண்ணை விட்டு அவர்கள் அப்புறப்ப
ஏன் நீங்கள் அதை ஏன் அப்படி அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுற விடயத்தை ஏன் இன சுத்திகரிப்பு என்று நாங்கள் அப்படி பார்க்க முடியும்?
அது நாங்கள் கொடுக்கிற விளக்கமாக இருக்கலாமே தவிர அது ஒரு
ஏன் அப்படி என்றால் நாங்கள் அதை ஒரு இன சுத்திகரிப்பு என்று சொல்றோம் என்றால் 83ஆம் ஆண்டில் கொழும்பிலே இருந்த 2000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வெட்டி கொல்லப்பட்டு அவருடைய உடைமைகள் எல்லாம் சூறையாடப்பட்டு இலங்கை அரசு தன்னால் பாதுகாக்க முடியாது என்று சொல்லி தமிழர்களை கப்பலிலே ஏற்றி அனுப்பியது. அதிலும் வடக்கு கிழக்கை சேராத மலையக தமிழர்களை கூட கொத்து கொத்தாக அனுப்பியது. ஏன் அப்ப அதை பற்றி நாங்கள் யாரும் அது ஒரு இன சுத்திகரிப்பு இதுவரைக்கும் தீர்மானம் கொண்டு வரவில்லை.
இல்ல இல்ல
நாங்கள்
இல்ல இல்ல அதை பற்றி 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை என்று அந்த இன சுத்திகரிப்பை நாங்கள் நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கிறோம்.
கருப்பு ஜூலை நாங்கள் கொண்டாடுகிறோம் சிறையிலே செத்த கைதிகளுக்காக மட்டும்தான்.
இல்லை இல்லை, நாங்கள் அந்த
ஆனால் அந்த அதை இன சுத்திகரிப்பு நாங்கள் இதுவரைக்கும் யாரும் வெளிப்படையாக அதை சொன்னதும் இல்லை. அதுக்காக நாங்கள் கொழும்பிலே ஹக்கீம் கூட்டியது போல ஒரு மாநாடு கூட நாங்கள் யாரும் கூட்டினதும் இல்லை. அதை விட அதற்கு பிற்பாடு கூட 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடக்கிற பொழுதும் ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்சவும் தமிழர்களை திடீரென்று இரவோடு இரவாக உடுத்த உடுப்போடு ஏற்றி வவுனியாக்கு அனுப்பி வைத்த செய்தி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வழக்கு கூட சுமந்திரன் தான் செய்தவர்.
நிச்சயமா
அந்த வழக்கு கோத்தபாயாவுக்கு எதிராக உடனடியாக சுமந்திரன் தான் வழக்கு இறங்கி செய்து திரும்ப அவர்களை ஏற்றி கொழும்புக்கு கொண்டு போன சம்பவம் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இது ஒரு விஷயம் இருக்கிறது என்னென்றால்
இவ்வளவும் தெரிந்திருந்தும் அதை தனியா அனுப்பினதை மாத்திரம் பேசினார்.
இதுதான் ஒரு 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 நாங்கள் ஒரு பிரதானமான இலக்குக்குள் ஒரு நீங்கள் முதல் கேட்ட மாதிரி சம்பந்தனையா சொல்லுகிறார், 2016ஆம் ஆண்டில் நாங்கள் ஒரு தீர்வை நோக்கி போகிறோம் என்று. அப்ப இது ஒரு நெருக்கடியான காலகட்டம். நாங்கள் ஒரு ஜாப்பு மாற்றத்துக்குள்ள நாங்கள் எல்லாரும் பேச போகிறோம், ஒரு தீர்வுக்குள் போகிறோம். எங்கட பார்வைகள் எல்லாம் எங்களுடைய விடயங்கள் எல்லாம் அங்கே குவிந்து கொண்டிருக்கிறது. அதுல 30ஆம் ஆண்டு டொனமூர் ஜாப்பிலே இருக்கின்ற அந்த 5 மாகாணங்கள் என்ற திட்டம் பற்றியெல்லாம் இந்த முறை செப்டம்பர் மாதம் பாராளுமன்றத்திலே சம்பந்தனையாக வெளிப்படையாக பேசியிருந்தார். அவ்வாறான ஒரு செயல் திட்டத்திலிருந்து கூட நாங்கள் பேசலாம். ஏனென்றால் 1930ஆம் ஆண்டு டொனமூர் ஜாப்பில் இலங்கை 5 மாகாணங்களாக இருந்தது. அவ்வாறு திரும்ப 5 மாகாணங்கள் கொண்டு வந்தாலே இலங்கையின் இனப்பிரச்சனையை எளிமையாக தீர்க்கலாம் என்ற விடயங்கள் எல்லாம் பேசப்படுகிற பொழுது, சிங்கள மக்களுடைய ஆதரவுகள் திரட்டப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கிற பொழுது, கிழக்கும் வடக்கும் இணைவதற்கு முஸ்லீம் மக்களுடைய முஸ்லீம்களுடைய தேவைகள் எல்லாம் இருக்கிற பொழுது எங்களுடைய கவனங்களை வேறு திசைகளுக்கு எடுப்பதற்கான சில செயல்பாடுகளாக கூட இது இருக்கலாம். ஒரு கோட்டுக்கு பின்னால், ஒரு சின்ன கோட்டுக்கு முன்னால் நாங்கள் ஒரு பெரிய கோட்டை போட்டு விட்டால் எங்களுடைய பார்வை அங்கு மாறும். இது ஒரு காலத்துக்கு அது வந்து உண்மையிலே இந்த நேரத்தில் அந்த கருத்துக்கள் பொருத்தமற்றது. ஏனென்றால் அவ்வாறு ஒன்று சொல்லப்படுகிற பொழுது எங்கள் தரப்பிலிருந்து பலர் அதுக்கு எதிர்கருத்துக்களை சொல்லுவார்கள். சொல்லுகிற பொழுது முஸ்லீம் சகோதரர்களும் என்னவார்கள், என்ன இப்படி காய்ச்சி விட்டார்கள் அவரும் பிறகு எதிர்கருத்தை சொல்லுவார். அவை எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில இருக்கின்ற அந்த அந்யோன்ய உறவுகளை விரிசல் படுத்தி இன்னும் அந்நியப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடுகள் கூட நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எங்களால் பார்க்கப்படுகிறது. ஆனால் நாங்கள் இது ஒரு தெளிவான, நீங்கள் சொன்னது போல 94ஆம் ஆண்டு தலைவர் பிரபாகரன் பிபிசிக்கு அளித்த செய்தியிலே மிக தெளிவாக சொன்னார், ஒரு பாரிய தவறு நடந்திருக்கிறது, தவறை நாங்கள் மன்னிப்பு கேட்டு முஸ்லிம் மக்கள் வந்து நீங்கள் குடியேறுங்கள் என்று வெளிப்படையாக சொன்னார். அதுக்கு பிற்பாடு நடந்த 2002ஆம் ஆண்டுல அண்ணன் பாலா அண்ணன் கூட இது பற்றிய தெளிவான விளக்கங்களை சொல்லியிருந்தார். ஹக்கீம் அவர்கள் 6 தடவைகள் கிளிநொச்சியிலே தலைவர் பிரபாகரனை சந்தித்திருந்தார், ஒப்பந்தம் கூட செய்திருந்தார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம்
அதை விட ஹக்கீம் சந்திக்க போகிற நேரமெல்லாம் ஹக்கீமுக்கு மட்டும் விசேடமாக சமையல்காரரை கூட அவர் கொண்டு போயிருந்தார். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அவருடைய அந்த ஹலால் என்ற விடயத்திலே நீங்கள் உங்களுடைய சமையல்காரனை கொண்டு வந்து சமைத்து சாப்பிடுவதற்கான அனுமதி கூட அங்கு வழங்கப்பட்டிருந்தது.
ஹலால்
இவ்வளவு நல்லெண்ணங்களையும் வெளிப்படுத்தியவர் தான் தலைவர் பிரபாகரன். ஆகவே
ஆனா இதை சுமந்திரன் அதை சொல்லவில்லை என்றுதான் ஆதங்கமாக இருக்கிறது.
சுமந்திரனுக்கு அந்த வரலாறு தெரியாமல் இருக்கலாம். இன்னொரு பக்கத்தில் விடுதலை புலிகளுடைய பக்கம் அல்லது அங்கே நடந்த வரலாற்று ரீதியான விடயங்களை அவர் சில வேளைகளில் அதை பார்க்காமல் இருக்கலாம். பாராளுமன்றத்தில் நடந்த விடயங்கள் அவருக்கு தெரிந்திருக்கும், அல்லது அதனூடாக வந்திருக்கிற விடயங்களை அவர் பார்த்திருக்கலாம். நிலத்திலே இப்ப நான் நிலத்திலே 47 வருடங்கள் அந்த மண்ணிலே இருக்கிறவன் என்ற வகையில் எனக்கு அந்த வரலாற்றை அந்த விஷயத்தை நான் கற்றிருக்கிறேன்.
தெரியவில்லை.
ஏன் இப்ப தமிழர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும், அவர்கள் யாரும் இதை சொல்லவில்லை என்று சொல்லுகிறவர்கள், சுமந்திரனும் அந்த காலத்தில் ஒரு மனித உரிமைகள் சட்டத்தரணியாக இருந்தவர். 2090ஆம் ஆண்டுகளில் அவர் பிரபல்யமானவராக இருந்தவர். அவர் கூட ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம் அந்த நேரத்தில், சொல்லியிருந்தால் நான் சொன்னேன் சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் சம்பந்தனையா கருத்து சொல்லியிருக்கிறார், வேறு பல இயக்கங்கள் கட்சிகள் சொல்லியிருக்கின்றன, பலர் அதுக்குரிய கருத்துக்களை நான் நினைக்கிறேன் முதன் முதல் பேராசிரியர் சிவத்தம்பி கூட இது பற்றிய கருத்துக்களை சொல்லியிருந்தார். ஆகவே இவ்வாறான கருத்துக்கள் இருந்திருக்கின்றன. இந்த காலத்தில் ஏன் அது பெருசு? நான் பார்த்தேன் அண்மையில் கூட ஆஸ்திரேலியாவில் நடந்த சம்பவத்துக்கு மாகாண சபை உறுப்பினர் அஸ்வின் அவர்கள் தான் உடனடியாக ஒரு அறிக்கை விடுகின்றார். அப்ப அது கூட ஒரு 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 முஸ்லீம் சகோதரனை கொண்டு அவ்வாறு அறிக்கை விடுகிற பொழுது இன்னும் அது விரிசலை கொண்டு செல்லும். இது ஒரு திட்டமிடப்பட்ட ஏதோ ஒரு காரணமாக எங்களாலும் பார்க்கப்படுகிறது.